தருமபுரி மாவட்டம் செட்டிக்கரையில் மத்திய அரசின் இளையோர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் நேரு இளையோர் மைய மாவட்ட அலுவலக புதிய கட்டிடத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரே சதீஷ் அண்மையில் திறந்து வைத்தார். ரூபாய் இருபத்தி மூன்று லட்சம் மதிப்பீட்டில் இக்கட்டிடம் கட்டப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர் தருமபுரி மாவட்டத்தை பசுமையான மாவட்டமாக்க இளைஞர்களுக்கு அழைப்பு விடுத்தார்.
ஒரு பொன்னான இயக்கம் தான் இந்த நேரு யுவ கேந்திரா. இது ஒரு திட்டம் அல்ல, இது ஒரு இயக்கம். இந்த இயக்கத்தின் மூலமாக எண்ணற்ற பல நல்ல செயல்களை பொதுமக்களுக்கு தேவையானதை ஒரு அர்ப்பணிப்பு உணர்வுடன் செய்ய தூண்டக்கூடிய ஒரு இயக்கம் தான் இந்த நேரு யுவ கேந்திரா இயக்கம். தருமபுரி மாவட்டத்திற்கு உங்களை போன்ற இளைஞர்கள் தான் தேவை. நம்ம கிட்ட இங்க ஏறக்குறைய ஒரு ஆறாயிரத்து மேலான இளைஞர்கள் இருக்கீங்க, நேரு யுவ கேந்திரா அமைப்பினை சேர்ந்தவர்கள். இந்த ஆறாயிரம் பேரை வச்சு நம்ம ஒரு புதிய தருமபுரி மாவட்டத்தை, பசுமையான தருமபுரி மாவட்டத்தை உருவாக்க, அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு மாவட்ட நிர்வாகத்திற்கு தேவை.
பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் வெங்கடசமுத்திரம் கிராமத்தை சார்ந்த செல்வன் சிவச்சந்திரன் என்பவர் இந்திய குடிமைப்பணி தேர்வில் தமிழக அளவில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். இது குறித்து அளித்த பேட்டியில்,
வணக்கம், என் பேர் சிவச்சந்திரன். ரீசெண்டாக நடந்த civil services examination two thousand twenty ஃபோரில் all India rank twenty three வாங்கியிருக்கேன். நான் வந்துட்டு இந்த சக்ஸஸ் வந்து எனக்கு ஃபிஃப்த் அட்டம்ப்ட்ல கிடச்சிருக்கு. இந்த ஜங்ஷனில் நான் இப்போ புதுசாக இந்த ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ண போகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு சில விஷயங்கள் சொல்லிக்க விரும்புகிறேன். ஃபர்ஸ்ட் என்னன்னா வந்துட்டு இந்த எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட கரியரை பிளான் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுங்க. படிப்பு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்துட்டு ஏதாவது ஒரு நல்ல படிப்பு, எம்பிபிஎஸ்ஓ, சிஏஓ, லாவோ இதெல்லாம் படிச்சுட்டு ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த ஆடட் ப்ரெஷருங்கிறது இருக்காது. அதாவது சிவில் சர்வீஸ் இல்லைன்னா நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற பயம் உங்களுக்கு இருக்காது. அப்புறம் சொசைட்டல் ப்ரெஷரும் பெருசா வந்துட்டு உங்களுக்கு இருக்காது. செகண்ட்லி வந்துட்டு படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கன்சிஸ்டன்சி அப்புறம் பர்சீவரன்ஸ் அப்படிங்கிற ரெண்டு விஷயம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால வந்துட்டு நீங்க ரொம்ப காலம் படிச்சுக்கிட்டே இருக்கணும். அதே சமயம் வந்துட்டு மனம் தளராம படிக்கணும். ஏன்னா ஒரு பாயிண்ட் இன் டைமுக்கு மேல வந்துட்டு நம்ம இந்த எக்ஸாம் பாஸ் பண்ண முடியுமோ, சரியான பாதையில் தான் போறோமோ அப்படிங்கிற கேள்வி, சந்தேகம் இதெல்லாம் வரும். ஸோ இதெல்லாம் தாண்டி நம்ம படிச்சாதான் இந்த எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். அதனால அந்த கன்சிஸ்டன்சி இருந்துகிட்டே இருக்கணும். மூணாவது வந்துட்டு படிப்பு மட்டும் பத்தாது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்துட்டு உங்களுக்கு பயிற்சியும் தேவை. பயிற்சிக்காக வந்துட்டு நிறைய மார்க் டெஸ்ட் எல்லாம் எழுதி எழுதி பாருங்க. அந்த மார்க் டெஸ்ட் நீங்க எழுதி பார்த்தாதான் வந்துட்டு நீங்க நல்ல கரெக்டான பாதையில இருக்கீங்களா, உங்களோட பொசிஷன் எப்படி, நீங்க என்ன இன்னும் உங்களோட ஸ்ட்ராட்டஜி சேஞ்ச் பண்ணிக்க முடியும் அப்படின்னு வந்துட்டு உங்களுக்கு தெரியும். வெவ்வேறு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸ் ஆஃப் அவங்களோட ப்ரிப்பரேஷன்ல இருப்பாங்க. அதனால அவங்க மேல நிறைய ப்ரெஷர் போடாதீங்க. முடிஞ்ச வரையும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, அவங்களுக்கு பாசிட்டிவா கைட் பண்ணுங்க. இந்த வருஷம் இல்லாட்டி ஏதாவது ஒரு வருஷத்துல கண்டிப்பா வந்துட்டு அவங்களுக்கு சக்சஸ் வந்தே தீரும்.
தருமபுரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக கூடுதல் கூட்ட அரங்கில் தருமபுரி மாவட்டத்தை சார்ந்த முன்னாள் படை வீரர்கள் மற்றும் அவர்களை சார்ந்தோர்களுக்கான சிறப்பு குறைதீர்க்கும் நாள் கூட்டம் அண்மையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரே சதீஷ் தலைமையில் நடைபெற்றது. தருமபுரி மாவட்டத்தை சார்ந்த முன்னாள் படைவீரர், தற்போது படையில் பணியாற்றுவோர் மற்றும் படைவீரர் குடும்பத்தினர் இக்கூட்டத்தில் பங்கேற்று வேலை வாய்ப்பு, இலவச வீட்டுமனை பட்டா, பட்டா மாறுதல், சிறப்பு நிதியுதவி, குடிநீர் இணைப்பு, வீட்டு வரி சலுகை, இலவச காது கேட்கும் கருவி, கண் கண்ணாடி உபகரணங்கள், குடும்ப ஓய்வூதியம் உள்ளிட்ட இருபத்தி ஆறு கோரிக்கை மனுக்களை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் வழங்கினர். பெறப்பட்ட மனுக்கள் மீது உடனடியாக ஆய்வு மேற்கொண்டு தகுதியான மனுக்களுக்கு விரைந்து தீர்வு காணப்படும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் உறுதியளித்தார். தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை மதிப்பீட்டுக் குழு அண்மையில் தருமபுரி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் வளர்ச்சி திட்ட பணிகளை நேரில் ஆய்வு செய்தது. தருமபுரி மாவட்ட அனைத்து துறைகளின் வளர்ச்சி திட்ட பணிகள், அடிப்படை வசதிகள் மேம்பாட்டு பணிகள் குறித்து பல்வேறு இடங்களில் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். பாப்பாரப்பட்டி வேளாண் அறிவியல் நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இருபத்தி ஐந்து பயனாளிகளுக்கு ரூபாய் பதினேழு புள்ளி மூன்று ஏழு லட்சம் மதிப்பில் அரசின் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தருமபுரி மாவட்ட முன்னாள் ராணுவ வீரர்கள் சார்பில் ஆபரேஷன் சிந்தூர் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தருமபுரி மாவட்ட முன்னாள் ராணுவ வீரர்கள் கூட்டமைப்பு அலுவலகத்திலிருந்து தொடங்கிய இந்த விழிப்புணர்வு பேரணி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் அருகே நிறைவடைந்தது. மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய முன்னாள் ராணுவ வீரர்கள், ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பாகிஸ்தானுக்கு நமது நாடு தக்க பதிலடி கொடுத்துள்ளதாகவும், நமது நாட்டு முப்படை வீரர்கள் சிறப்பாக செயல்பட்டு இந்த தாக்குதலை துல்லியமாக நடத்தியுள்ளதாகவும் குறிப்பிட்டனர்.